அம்மா செடிக்கு செடி குஞ்ச கட்டி அம்மா சீமாதா பெத்தேமாவே அந்த பொண்ணு நடையா ஏ செடிக்கு செடி கொண்டலாமா சின்ன பொண்ணு நடையா செடிக்கு செடி குஞ்ச கட்டி அஞ்சு கல்லு மோதிரம்மா கரும்பு வச்சாரத்தீனம்மா அம்மா கரும்பு வச்சாரத்தீனம்மா அம்மா சாரி செஞ்ச கல்லு அஞ்சு கல்லு மோதிரம் ஏ வித விதமா ஜொலிக்குது வெள்ள கல்லு மோதிரம்
ஏன் பொறாம? நான் அழகா
பத்து கல்லு மோதிரம்மா பதுக்கி வச்சாரத்தீனம்மா அம்மா பதுக்கி வச்சாரத்தீனம்மா பாப்பாரி செஞ்ச கல்லு அஞ்சு கல்லு மோதிரம் ஏ வித விதமா ஜொலிக்குது பார் வைர கல்லு மோதிரம்.
நான் ஏன் தான் அவ்வளவு அழகா பிறந்தேன்?
ஏய் எடு சூரிய ஏய் ஓ அண்ணா ஐயோ எனக்கு மசாலாக்காரரே
அரு அவ கூதிய
ஏமா
ஐயோ அந்த ஒரு ஆள் ஊருக்குள்ள இப்படி தன்னந்தனிமையா வந்திருக்கும் பொழுது ஒரே குஞ்சான குஞ்சு கூட காணுமே அண்ணா.
சரி
அடி கலந்த முண்டை இங்க பாரு, எத்தனை குஞ்சு இருக்குது. ஒரு குஞ்சு பாரு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்குது.
ஐயோ எனக்கு நான் யாருக்கிட்ட தான் போகட்டாயா?
கோயில் பூச்சாரி போச்சு.
ஐயோ அவர் விரதமா இருப்பாரு.
என்ன பண்றது? என்ன எத்தனை நாள் மட்டல் போச்சுக்குது? நாளைக்கு ஒரு நாள் தானா? அப்ப நாளான்னைக்கு போய் சரியா போயிடும்.
ஏனுங்க மசாலாக்கார, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஏங்கண்ணே
வீட்டு வேலைக்கு ஆளு கேட்டதுனே ஆளு கூட்டிட்டு வந்தியே இல்லையா?
ஆமா கூட்டு வந்துக்கிறேன்.
ஆ எங்க இருந்து?
இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போய், வெளிநாட்டுல கண்ணே வெளிநாட்டுக்கு போய் உலகாலைக்கு டயானாலே கூட்டு வந்துக்கிறான்.
ஐயோ வெளிக்காட்டுக்கு போனியா? சரி சரிங்க. ஐயோ என்னது டொயனா?
தொயனாலாம் கட்டி கட்டில ஏத்துங்க தாட்டுங்க தொயனை.
என்னது? ஏய் டப்புன்னு வச்சிரு, என்ன பேசிட்டு இருக்கிற?
ஆ கண்ணே உலகாலைக்கு டயானாலும் கூட்டாந்து கண்ணு.
ஓய் ஓ உலக அழகி டயானாளா?
ஆமா, நல்லா பேசுவா.
போனா நல்லா பேசுவாளா? உன்னை நம்பித்தான் போலான்னு இருக்கிறேன்.
என்னை நம்பி போ, நாளுக்கு நாள் முன்னேறிக்க.
ஆ எப்படி?
இப்படிதான்.
ஏய் அப்படியா?
ஆ ஆ போய் பாரு.
சரி, அப்படின்னா நான் போய் பாக்குறேங்க.
வேணாம்,
ஐயோ ஆயா,
வாவான்னு தள்ளி விடுறேன்.
ஏகண்ணே ஓய்
எப்படி
எனக்கு தான் கராக்கி நிறைய போகுது.
ஏங்க வீட்டு வேலைக்கு ஆள் கூட்டிட்டு வர சொன்னா எங்க பாட்டில் பொறுக்கிற பொம்பளை கூட்டு வந்திருக்கிற?
ஓய் ஆ கண்ணு பாட்டில் போற பொம்பளை அது உன்னாட்ட ஒரு பொண்ணு தான்.
ஆ ஏன் குண்ணா?
அது உன்னாட்ட ஒரு பொண்ணு தான்.
ஓஹோ
உள்ள பூந்துக்கிட்டு அந்த குறைச்சல் பண்ணி புத்திமாதி சொல்லி அனுப்பிச்சுடுறேன்.
சரி, நல்லா புத்தி போய் சொல்லி அமுச்சுடப்பா.
அங்க பாரு. ஏய்
அனுப்பிச்சுடுறேன்.
ஏய் உட்கார் உட்கார் தலைவரா.
ஏய் பாச்ச பால் கொடுத்தே கொண்டு போடுது அம்முன்னு.
கண்ணுங்க வாங்கண்ணே.
ஆமா,
போ குறியப்பா.
ஐயோ ஆயா, ஐயோ எப்பா, ஐயோ அண்ணா, அண்ணா சுனில்குமார், ஐயோ ஐயா, என்னன்னா ஏரியில கிடக்கிற பெரிய அடிச்சரியாடு வந்து நிற்கிறாரு.
ஏகண்ணே ஓய் ஏகண்ணே கண்ணே பெரியாண்டி செல்லல
ஓய் ஆ சொல்லுங்க. ஆ ஆ எப்பண்ணா இல்ல சொல்லுங்க நானு.
கண்ணே கண்ணே வாங்கண்ணே.
ஆ
உள்ள பூந்துட்டு சிரிச்சுக்கிட்டே போகண்ணே.
எப்படி?
சிரிச்சுக்கிட்டே போ.
ஐயோ எப்பா,
ஆனா மண்டை புடிங்கிக்க சொல்ல மாட்டீங்க.
ஓ இவத்தவளா?
அவளே தான் அவளே தான் பேசி பாரு.
சரி அப்படின்னா பேசி பாக்குறீங்க. அடி அம்மா, ஓ அக்கா, ஓ சின்னாயி, ஏய் ஓ பெரியம்மா, ஏழுமூங்க
இல்ல மசனாய்
ஏ கண்ணே
அம்மாளுக்கு கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிற, பெரியம்மாளுக்கு கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிறான்.
சரி கண்ணு, இவளெல்லாம் இப்படி எல்லாம் விட்டா பேச மாட்டா.
இவளை என்ன கூப்பிட்டா பேசுவா? ஆ
கிளவி திருட்டு முண்டை போடி தேவடிய சக்காலத்தின்னு பேச, தேவடிய சக்காலத்தின்னு பேச.
ஏமி என்ன ஏடியா தக்காளி சட்னியா?
ஏடியா பேர் கோயில கட்டுவாங்க இதுக்கு மேலதான்.
நல்லா சொல்ல மாட்டேன்.
ஏய் தேவடியா திருட்டு முண்டை சக்காலத்தின்னு பேசு கண்ணு
ஆ அட கொட்டப்பல ஆறு பேசிட்டு இருக்கிற. ஓ அப்படின்னு கேட்கணுமா?
அப்படின்னு கேள.
சரி, மானங்கட்டல ஏழுங்கட்டல மானல வச்சு சூடுல சோத்துல தேடி முடி தட்டு
போடி ஒரு மூடி மே மூடி தேங்காய்க்கு இந்த மாரியா கோயில் பூசாரிக்கிட்டு போனவள.
ஏப்பா ஏண்டி தேங்காய் யாருக்கிட்டது? யாருக்கு கோயில் பூசேரிக்கிட்டு போனா நீ போயிருப்ப.
நான் பார்க்க பூசாரிக்கிட்டு போனேன்.
ஆமா, ஒரு பொம்பளையா பிறந்த ஒரு அடக்கு சடக்கு ஒரு ஒழுக்கு வேணும். ஏண்டி இப்படி அவுத்து போட்டே தெரியுவே?
அடி போடியா சீம சிரிக்கியா சீரங்க போயிருக்கு.
ஏனுங்க என்ன யுமாடில போடுவேன், நான் போட மாட்டேனா?
போட.
அரியறு மிளகா சுரீருச்சான், அரியறு மிளகா சுரீருச்சான், அதுல அஞ்சாறு மிளகா சந்தனக்கா போட்டுச்சான்.
இவ ஆட்டுறா, நான் ஆட்ட மாட்டேன், நான் போட மாட்டேன் கதை. ஏண்டி சிரிக்கிற சந்தனா, ஏண்டி சிரிக்கிற சந்தனா, ஏன்னு கடிக்குது
ஆஹா ஆமாடி, சேலத்து தேடி தித்திப்பா, சேலத்து தேடி தித்திப்பா, இந்த மத்தாளங்கார பொச்சு மாதிரி ஊத்து நக்கப்பா.
சித்திப்பா. ஆ ஆ
ஏய்
ஓய்
ஆ
பிசு பிசுன்னு பிடிக்கும்.
என்னது?
எங்க நக்கப்பான்னு
ஆ
போடி கார்த்திகை மாசத்துக்கு கூம்பே இந்த பையனை பிடிச்சி ஊம்பேனா
ஆ ஏய் ஆமாடி, சுந்தரி சொரக்க இருக்க போனாளா? அவ சுந்தரி சொரக்க இருக்க போனாளா?
போனாளா போனாளா?
எல்லாம் நல்லா கேளுங்க அம்மா.
ஆ தேவடியா, அவ எத்தனை டைம் சொரக்கா இருக்குவா?
அவ சுந்தரி சொரக்க இருக்க ஆமாடு பந்தல பரப்பிட்டு ஊதிச்சான்,
அடி போடி கோழி கோக்குனிச்சான்.
கோடி கொக்கலிச்சான்.
இவ கூதி பாக்கு.
ஏய் அடியா சேலத்துக்கு செவ்வாப்பேட்டைக்கு சின்ன அடியா சேலத்துக்கு செவ்வாப்பேட்டைக்கு சின்ன மாறில்லாத பிள்ளை பத்தால அம்மா கெட்டிக்காரி.
அடே ஐயா பாட்டா போ, நான் பாட மாட்டேனா? அடி அருப்பருப்பா அருப்பருப்பா ஆப்பையும் பொண்டாட்டி, அருப்பருப்பா அருப்பருப்பா ஆப்பையும் பொண்டாட்டி, சூப்பர் நோண்டி பங்குவா போனா பூச்சாரி பொண்டாட்டி.
அடியா சுண்டக்களிக்கு சுடலுக்களிக்கு எதில் இருப்பா மாப்பள? அடியா சுண்டக்களிக்கு சுடலுக்களிக்கு எதில் இருப்பா மாப்பள? சோழரிசில ஓட்ட போட்டு அதில் இருப்பான் மாப்பள.
அடி சடகட்டு முழுக்கடி தாப்பாளா,
ஏய் ஏய் நகர்ந்து உட்காரு.
ஆ சாப்பாடா
நவரு நவரு நவரு.
சடகட்டு முழுக்கடி தாப்பாளா, பத்தாளக்காரங்க கதவை சாத்தி போடும்.
சாப்பாடா
போலாங்க வாப்பலாம். மத்தாளக்காரன் போட்டு போவான்.
தானே போயிட்டு வந்த.
போய் பெரலையான மிதிச்சுட்டு வந்துட்டே.
வாப்பலாம் வா, வாப்பலாம் வா.
ஏய் நானெல்லாம் உனக்கு பிள்ளையாட்டம்.
நல்ல வேலை டே, அந்த ஆளு தள்ளி படுக்கல் நானு.
சரி அம்மம்மா. ஆமா, இவ்வளவு அழகா வந்திருக்கிற பேர் என்ன?
நாங்க அக்கா தங்கச்சிக்கு மூணு பேர்.
யார் யாரு?
பெரிய அக்கா பேரு மண்டை, சின்ன அக்கா பேரு கொண்டை, என் பேரு
மண்டை கொண்ட. யாரா அந்த பையன்?
ஏன் தப்பா பேசாதான் லேடிஸ். என் பேரு பூவாய், என் பேரு பூவாய்.
பூவாயி. உன் பேரு பூவாயி.
எங்க வீட்டுக்கார மத்தாளக்கார பூவரசன்.
அடாடாடாடா. ஏய் பூவச்சா உன் பொண்டாட்டியா?
ஏய் ஏமா, ஏய் எங்க பிள்ளைது
ஆ என்னம்மா புருஷங்கிற நீ பிள்ளைங்கிற?
அது குணம் கட்டு போச்சுக்கண்ணே.
ஆ சரி,
இல்ல.
இவன் பூவரசன், இவர் எங்க அப்பன் கொள்கார்.
பூவரசன். ஆறு
இவர் பேர் என்ன தெரியுமா?
ஆறு.
இவர் பேரு புல்லுலரசன்,
ஏய் ஏய் முதலரசன்.
கொள்ளலரசன். சரி அம்மா, நான் போய் நான் தலைக்கு என்ன தெரியும் போடுவேன்?
ஆஹா, நீ போய் குளிச்சிட்டு வா. என்ன போடுவ?
ஊம்பு போடுவேன்,
ஏய் நீ அதையே போடு, போ போ.
ஷாம்பு போடுவேன்.